Hello, welcome back to anideepshi lifestyle. இந்த வீடியோவில் சுரக்காயில் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக மசாலா பொருட்கள்லாம் வறுத்து பொடி பண்ணி போட்டு பண்ண போகிறோம். ரெகுலராக வைக்கக்கூடிய சுரக்காய் குழம்பை விட இந்த குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரைஸ் கூட சப்பாத்தி கூடலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சுரக்காய் புளிக்குழம்பு வைக்க ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி போட்டு வறுக்க போகிறோம். ஃப்ளேம் வந்து மீடியம் லெவல்லே இருக்கட்டும். இந்த மல்லி கடலைப்பருப்பு தீஞ்சு போயிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கையெடுக்காமல் ஒரு சில நிமிஷத்துக்கு வறுத்து விடுவோம். மல்லி வறுபட்டு நல்ல ஒரு வாசனை வெளிவர ஆரம்பிக்கும். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், காரத்துக்கு 4 வரமிளகா போட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இது வந்து சூடு போக ஆறட்டும். அதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைக்க போகிறோம். வறுத்த மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறட்டும். அந்த கேப்புக்குள்ளே நம்ம புளியை வந்து கரைச்சி எடுக்கலாம். 2 சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து அளந்து தண்ணி ஊற்றி ஊற போட்டிருந்தேன். இது ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. அப்போ தான் அந்த புளிப்பு சுவை வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். புளி வந்து கரைக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து வறுத்த மசாலாம் போட்டு அரைக்க போகிறோம். இந்த பொடி வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரியே அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இதே கடாயில் குழம்பு வந்து தாளிக்கலாம். கடாயில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிவிட்டு தாளிப்புக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் வந்து குறைவாக போட்டால் போதும். ஒரு 10 போல் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். 2 வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டுக்கோங்க. இதுலேயே பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், நான் வந்து சின்ன வெங்காயம் போடுறேன். உங்களுக்கு பெரிய வெங்காயம் போட விருப்பம் இருந்தால் 2 மீடியம் அளவுள்ள பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி இந்த எண்ணெயில் போட்டு தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் குவிக்காக வதங்கி வர லைட்டாக வந்து உப்பு மட்டும் போட்டு இந்த வெங்காயத்தை ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டாலே போதும். வெங்காயம் வந்து நல்லா சுருண்டு வதங்கி வந்துடும். இதுலேயே மீடியம் அளவில் இருக்கக்கூடிய 2 தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு இந்த தக்காளியை வந்து குறைவாக வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் அளவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சுரக்காய் தான். அதில் வந்து பாதியை மட்டும் கட் பண்ணி இந்த குழம்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தோல் எல்லாமே நல்லா சீவி எடுத்துட்டு இந்த காயை வந்து இந்த அளவில் தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. சுரக்காய் போடலாம். தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம நடுவிரல் அளவுக்கு இருக்கும் இந்த பச்சை மிளகா, நல்லா பெரிய பச்சை மிளகா. அதனால ஒரு மிளகா மட்டும் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன் நாளாக. லைட்டாக வந்து மஞ்சள் பொடி போட்டு இந்த காயோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
காய், மஞ்சப்பொடி, மிளகாய் இதெல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பாருங்கள். காய் வந்து இந்த கடாயோட ஹீட்டில் லைட்டாக வதங்கியிருக்கும். அந்த மஞ்சள் பொடியோட ராஸ்மெல்லுமே இருக்காது. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலை இந்த காயில் ஊற்றி வேக விட போகிறோம். அரைக்கப் அளவுக்கு நார்மல் தண்ணி ஊற்றி கலந்து விட்டு கொதிக்க விட போகிறோம். காய் வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காது, குவிக்காகவே வெந்து வந்துடும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுவோம். புளியோட பச்சை வாடை எதுவுமே இல்லாமல் குழம்பு வந்து நல்லா தளதளன்னு கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம வறுத்து அரைச்சோம்ல அந்த பொடியை போட்டு கலந்து விட்டுக்கலாம். குழம்புல பொடி வந்து போடுறப்ப ஒரே இடத்துல போட்டு எல்லாத்தையுமே கொட்டி விடக்கூடாது. அந்த குழம்பை சுற்றி நல்லா கவர் பண்ணுற மாதிரி எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. அப்போ தான் பொடி வந்து ஈக்குவலாக எல்லா இடத்துலையுமே கரையும். ஒரே இடத்துல போட்டோம் அப்படின்னா அங்கங்கே அப்படியே வெந்து கட்டுப்பட்டு நிற்கும். தேவையான அளவுக்கு உப்பு. ஆல்ரெடி வந்து நம்ம தக்காளி, வெங்காயம், காய் இதுக்கெலாம் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கியிருக்கோம். இப்போ வந்து தண்ணி, புளிக்கரைசல்லாம் ஊற்றிருக்கோம்ல, உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த இடத்துல கொஞ்சமாக உப்பும் ஒரு சின்ன துண்டளவுக்கு வெள்ளைக்கட்டி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த காயை ஒரு 7-8 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கோங்க. 8 நிமிஷம் கழித்து நம்ம குழம்ப திறந்து பார்க்குறோம். மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதி விட்டு நல்ல ஒரு மணம் வந்து வெளிவருது. இப்போ வந்து ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். காய் கூட நல்லா வெந்திருக்கு. இதுக்கு மேலே வேக விட்டோம் அப்படின்னா குழம்புலேயே காய் வந்து கரைஞ்சி போயிடும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மேலே மல்லித்தழை மட்டும் தூவி கலந்துக்கலாம்.
குழம்புல வந்து அடிஷ்னலாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய் பொடின்னு எதுவுமே போடலை. வறுத்தரைச்ச பொடி மட்டும் தான் போட்டிருக்கோம். மைல்டான காரம், புளிப்பு தன்மையோட இந்த குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். சுரக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.